அது எப்போ வேணால் நடிச்சிருக்கலாம். ஆனால் என்னோட இன்ட்ரெஸ்டே வந்து ஒரு ஒரு பெண்ணாக வந்து பிரெயின் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க மூளை யூஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணுறாங்க, சாதிக்கிறாங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு வந்து பெருமையாக இருந்தது. First of all thank you everyone. நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் என்ன பேசுறது? மீனாட்சி சார், எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்களா? வணக்கம். And everybody of you, thank you for coming. இந்த படம் வந்து ஒரு ப்ரைடுன்னு சொல்லலாம். ப்ரைடு எதுக்குன்னா, நம்ம வந்து என் குழந்தைங்கள நான் ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன். அந்த ஒரு தாயாக வந்து எனக்கு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து என் குழந்தைங்கள ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன். அந்த லேர்னிங் வந்து நான் பேட் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அடுத்தது. Because bad வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பாரோ அதே மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அண்ட் அவர் வந்து கூப்பிடும்போது வந்து, நீங்கள் C E O வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நான் வந்து யூஎஸ்லேருந்து நடத்திட்டு இருக்கேன், இந்தியாவில் வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரி பேட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய பண்ணணும் மேம், என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. சரி ஃபஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஃபர்ஸ்ட் கலர் பென்சில்னு ஒரு குரூப். இந்த குரூப் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சில்ட்ரனோட எஜுகேஷன் கான்டென்ட்டை வந்து ஃபிசிக்கலாகவும் ஆப் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் அந்த புக்ஸையும் நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஃபர்ஸ்ட் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் வந்து செவன் ஸ்க்ரீன் சினிமாவில் லான்ச் ஆக போகுது கிளம்பாக்கம்ல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் நீங்கள் KIKI KOKO வோட மர்ச்சன்டைஸும் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து எஜுகேஷன் சைடில் பார்த்துட்ருக்கோம். ப்ளஸ் ஏப்ரலில் டிவிஓ ஆப் வந்துட்டு அதுவும் ஸ்டோரிஃபைட் ஆப், இன்டராக்டிவ் ஆப்னு ஒன்று லான்ச் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹை எண்ட் டெக் கேம். எனக்கு டெக்கே தெரியாது. இப்போ பாடுற டெய்லி ஆறு மணி நேரம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். காலையில் ஈவினிங்காக கற்று கற்று இப்போ தான் கொஞ்சம் வந்து முன்னாடி வந்திருக்கேன். ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ஸ்டோரி அவர் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன சொல்லணுன்ட்டு ஒரு டுவெண்ட்டி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எழுதி வச்சிருந்தாரு. அதில் எனக்கு பிடிச்ச மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் தான் ஸ்ரீனிகா. Srinika, can you come forward? She's so pretty and so brilliant. Can you say hello to everyone? Hi. <laughs> Thank you. So we were thinking எப்படி இந்த கேரக்டர் ஸ்டோரியாக மாற்றும் போது தான் Pat gave a direction and then we collected the team. டீமில் ஃபஸ்ட்டாக சேர்ந்தது வந்து இவருக்காக நம்ம கண்டிப்பாக கிளாப் பண்ணணும். யாருன்னா சுரேஷ் சந்திரா சார். எங்கே போனாரு? இருக்காரு. ஓகே சார் வந்து எப்போவுமே என்னோட சப்போர்ட். நான் எதனா பண்ணணும்னா ஃபஸ்ட்டாக சார் கிட்ட தான் வந்து போய் இது பண்ணுவேன். So sir started coming in. அதுக்கப்புறம் we got Gokul, Karthik, Siva, music sir Vinod, thank you. லாஸ்ட்டாக you join us, but thank you so much that you came in. இந்த படத்தில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, how simple.
No complication. Two இயர்ஸ்லேருந்து ஃபோர்டீன் இயர்ஸ் குழந்தைங்க வந்து ஒரு ஜாலியாக ஸ்கூலுக்கு ஜேர்னி பண்ணும்போது என்னென்ன கற்றுக்க போகிறாங்கன்ட்டு தான் பெட்டோட இந்த க- கடை இந்த ஸ்டோரியோட ஹோல் பேஸ் லைன். அதில் நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் இருக்குது. அது இப்போ சொல்லிட்டு இது பண்ணுறது விருப்பம் இல்லை எனக்கு, அந்த சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டை. ஆனால் வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் பிவிஆரில் மற்ற சினிமா கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறதுல என்னோட கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்காதது இந்த டைமில் we tried getting it, and that's what we want all of you to see. And press, நீங்கள் யாரையும் வச்சு இது பண்ண மாட்டீங்க. ரிவ்யூஸ் வந்து உங்களோட இண்டிபெண்ட். உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த இதை பார்த்துட்டு குழந்தைங்களை நம்ம என்ன கற்றுக் கொடுக்கணும், இந்த படம் அந்த ரிலீஸில் லான்ச்சில் என்ன அது கம்யூனிகேட் பண்ணதுன்னு நினைக்கிறேன், அதை பண்ணிட்டா அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள். அண்ட் நான் இந்த படத்தை வந்து I was telling one of the Telugu stars, and அவர் சொன்னார், இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ பெரியவங்களும் கற்றுக்கணும், எப்படி இருக்கிறோம், கிராட்டிடியூட் என்னன்னு தெரிய மாட்டேங்குது, எப்படி வந்து பேசணுன்ட்டே நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எப்படி இருக்கணும், thank you சொல்கிறது, சின்ன சின்ன விஷயம் we have captured very very detailed way. Lastly, before I end the speech, இந்த படத்தோட மர்ச்சன்டைஸ் நிறைய வரப்போகுது. மர்ச்சன்டைஸ் வந்து it's one of the most important aspect. அதுக்காக ஒரு பத்மபூஷன் பப்பட்ரியை வந்து லைவ் பப்பெட்ஸ் வந்து பண்ண சொல்லியிருக்கோம். அந்த puppets will travel across the world. Second, மர்ச்சன்டைஸில் வந்து gratitude diary, vision board, mission board. நான் வந்து டூ இயர்ஸாக இருக்கிறேன், த்ரீ இயர்ஸாக நான் என்ன இருக்கணும், ஃபோர் இயர்ஸில் என்ன இருக்கணும், இந்த மாதிரி கேலண்டர்ஸ், டைரி எல்லாம் எல்லாமே அடல்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கு. சில்ட்ரனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் இந்த குளோப் நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம். As we progress, you all will also get a copy of it. So thank you, support பண்ணுங்கள். உங்கள் இதில் நான் ஒருத்தியாக இருந்திருக்கேன். So this time நான் வந்து அதர் சைட். உங்கள் சப்போர்ட் முக்கியமாக கண்டிப்பாக வேணும். So thank you so much again. Thank you.
Kiki Coco இந்த டைட்டிலே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டைட்டில். அது அது கேட்கும்போதே ஏதோ ஒரு இங்கிலீஷ் பாட்டு பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், இது வந்து எந்த லாங்குவேஜில் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். யார் சொன்னார் இங்கிலீஷில் தான் பண்ண போகிறேன். இங்கிலீஷ் தானா? Full full English. Okay okay. First of all என்னுடைய sincere thanks to Mister Karthik and Gokul Raj. அவங்க தான் ஆக்சுவலாக அவங்கள இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணாங்க. இது சடனாக நடந்துச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இந்த ஒன் வீக்குள்ளே தான் ஷார்ட் பீரியடில் இந்த மாதிரி ஒரு மூவி இருக்குது பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ ஒரு ஸ்க்ராட்ச் ஒன்று அனு அனுப்பியிருந்தாங்க இந்த விஷுவலுக்கு முன்னாடி ஒரு விஷுவல். ஸோ அந்த மியூசிக்லாம் பண்ண உடனே அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அஹ் எனக்கும் இது வந்து ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸ். யூஸ்வலாகவே குழந்தைங்கனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். யூஸ்வலாக என்னோடய ஸ்டுடியோவில் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து ஃப்ளாட்ஸில் எல்லாம் எல்லாம் குட்டி குட்டி பசங்களாம் இருப்பாங்க. நான் எப்போ ஒர்க் பண்ணாலும் அந்த சில்ட்ரன்ஸ் எல்லாரும் ஸ்டுடியோவில் வந்து ஜாலியாக விளையாட விட்டுருவேன். ஏன்னா அப்படியே ஸ்பீக்கர் பின்னாடியே சோஃபாவில் உட்காந்து அவங்க பாட்டுக்கு ஏதோ கதை பேசிட்டு அப்படியே ஜாலியாக விளையாடுவாங்க. உள் ரூமில் போயிட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் ஷூட் பண்ணுவாங்க ஃபோன் எடுத்துகிட்டு. ஸோ அந்த வைபே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் அவங்க இருக்கும்போது அந்த எனர்ஜி வந்து ஹோலாக அந்த ஸ்டுடியோலேயே அப்படியே மாறிடும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள் குழந்தைங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கு ரொம்ப அதிகமாகவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் இப்போ நானே மியூசிக் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறையா சில்ட்ரன்ஸையும் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணுன்ட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Thank you thank you for the opportunity. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
நமக்கு நிறைய ஒரு ப்ரைடு இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ இவங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம போய் ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படம் காமிக்கிறது என்ன மாதிரி காமிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நடக்காதது தான் காமிக்கிறாங்க, நடக்கிறது எதுவும் காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்பைடர்மேன் வந்து பறக்கிறாரு, சூப்பர்மேன் வந்து பறக்கிறாங்க, ஹீமேன் வந்து அடிக்கிறாங்க. நடைமுறைக்கு இது நடக்கவே நடக்காது. பசங்களுக்கு வந்து ஃபேண்டசி அப்படின்னு ஒரு உலகத்தை காமிச்சிட்டு ஆனால் நடைமுறைக்கு எதுவுமே இல்லவே இல்லை. ட்ரீம் பண்ணுங்க ட்ரீம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆனால் ட்ரீம் பண்ணவே விடுறதில்லை. So the idea behind Colour Pencil or Kiki and Coco is நடைமுறையில் என்ன நடக்குது. இந்த நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, ஸ்மால் மூமெண்ட்ஸ் ஆஃப் ஜாய். அந்த ஜாயை வந்து நம்ம எப்படி கேப்சர் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம், அதை எப்படி நம்ம பசங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. நான் ரெண்டு பசங்க பண்ணும்போது எனக்கு அவ்வளோவா வசதி இல்லை, ஆசை இருந்தது ஆனால் வசதி இல்லை. பொண்ணு பிறந்தா பொண்ணு பிறந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அர்த்தத்தினால வந்து நாங்கள் வந்து என் பசங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைச்சோமோ அதை நான் வந்து சொன்னேன். ஆனால் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த ரொம்ப எல்லாருக்கும் சொல்கிறது ஆசைப்படுறது ஒரு ஒரு செய்முறை இருக்குது சொல்கிறதுக்கு. ஸோ இப்போ நான் நிறைய கதையை பற்றி நான் நிறைய சொல்லலை, ஆனால் ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லிக்கிறேன். யாரையும் வந்து அடிக்க போகிறது இல்லை, யாரும் வந்து பறந்து வர போகிறது இல்லை, யாரும் வந்து திடீர்னு முளைக்க போகிறது இல்லை, இதெல்லாம் எதுவுமே நடக்காது. இதெல்லாம் நடைமுறைக்கு நடக்கவும் நடக்காது. நம்ம சராசரி மனுஷனாக இருக்கும் போது நம்ம யாரோ ஒருத்தரை பார்க்குறோம், ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், யாரோ ஒருத்தர் பார்க்குறோம், அவங்க நம்ம உதவி செய்கிறாங்க. நம்ம ஒரு நன்றி சொல்லணும், ஒரு நிமிஷம் நினைக்கணும், ஒரு நிமிஷம் சிரிக்கணும், ஒரு நிமிஷம் அன்பை அரவணைக்கணும். அந்த மாதிரி நம்ம யோசிக்கிறத வந்து தான் பசங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாருக்கும் ஆசை தான், என் பையன் எம்எல்ஏ ஆகணும், இல்லை ஐஐடி படிக்கணும், இல்லாட்டி ஐஏஎஸ் படிக்கணும், எல்லாம் ஆசை. எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் எல்லாம் ஆக முடியாது அப்படின்னு. ஆனால் நம்ம பசங்களுக்கு கொடுக்க மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னா அவங்களோட குணம். அந்த குணத்தை தான் நம்ம கொடுக்கணுமே தவிர அதுதான் அவங்க மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்துல படிப்பு தானா வரும், அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த எல்லாருக்கும் வந்திருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், நான் ரொம்ப நல்லா பேச மாட்டேன், எனக்கு அவ்வளோவா தெரியாது. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்றது ஒன்றே ஒன்று தான், எல்லாரையும் அன்பா வச்சுக்கோங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பு நிறைய கொடுங்க, எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு கொடுக்க முடியுமோ கொடுங்க, கண்டிப்பாக அன்பு திரும்பி வரும். சிம்பிளாக சொல்லணும்னா do good, be good and stay humble. அது மட்டும் பண்ணுங்க போதும். நன்றி.
How are you?
I'm good.
So tell them how does what is Coco like?
Coco really likes butterflies like I am.
And
And Coco really likes pets.
wow, so do you have a pet?
No, I do not have a pet, but I really want one.
<laughs> And what kind of pet do you want?
I want a dog.
Okay, and what are you going to do with the dog then? Are you going to take care of it?
Yes.
How?
I'm going to take care of it.
Yeah, taking care of the pet like?
Like,
You'll take care of him safely?
yes.
Okay. And does your mother or dad has a problem having you uh, you having a pet?
Yes.
<laughs> Okay. So you want to say something? What you're wearing today and how do you like being on stage? It's your first time. Where do you live though?
I live in Atlanta.
Okay. And what do you what is your dress today? It's your favorite butterflies?
Yes. Yes.
Okay. And tell the press that thank you for coming.
Thank you for coming.
<laughs> Sorry, குழந்தைங்க வந்து நம்ம குழந்தையாவை பார்க்கலாம் because that's the most important moment. You want anything else to add up?
No.
Okay.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.